இந்தியை திணிப்பது, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக செயல்படுவது, இதுதான் பாஜகவோட பொதுவான தன்மை. ஆனால் நாங்கள் நல்லவங்க, எங்களால் தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு கூசாமல் பொய் சொல்லுகிற வேலையை பாஜக காரங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே இந்த பாஜக மேலே கடுமையான கோபத்தில் இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு கூடுதல் கோபத்தை ஏற்படுத்துகிற வேலையை இந்த பாஜக காரர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படி என்ன செஞ்சிருக்காங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். மூன்று மொழியை ஏற்றுக்காங்க, நாங்கள் சொல்கிற புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கங்க, அது தருகிற அதில் சொல்லப்பட்டிருக்கிற பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் அப்படின்னு சொல்லக்கூட இந்த செட்டப்பை ஏற்றுக்காங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு தர வேண்டிய பள்ளி கல்வி நிதி இருக்கு இல்லையா, அதை நாங்கள் தருவோம், இல்லை அப்படின்னா நிறுத்திக்கிடுவோம்னு சொல்லி ஒரு அடாவடியான வேலையை இந்த பாஜக அரசு செஞ்சுது. செஞ்சது மட்டும் இல்லாமல் தர முடியாது, என்ன பண்ணுவீங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி கடுமையான முகத்தோடு பேசினார். இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக நீங்கள் இயங்குகிறீர்கள்னு சொன்னாரு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வர வேண்டி இருக்கு அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி பேசியதற்கு நீங்க இழந்தது வெறுமனே ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி மட்டும் இல்ல, ஐயாயிரம் கோடி அளவிற்கு பணம் உங்களுக்கு தர வேண்டியது நிலுவையில் இருக்கிறது. நாங்கள் உங்களுக்காக இந்த செட்டப் எல்லாம் தயாரித்து வச்சிருக்கிறதுக்கு அவ்வளோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ராவாக செலவழிச்சிருக்கிறோம், இதையெல்லாம் சேர்த்து இழந்திருக்கிறீர்கள்னு அவர் சொன்னார். அதை தொடர்ந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இல்லை, ஐயாயிரம் கோடி ரூபாய் இல்லை, பத்தாயிரம் கோடி ரூபாய் தராமல் எங்களுக்கு தடுத்தாலும் சரி உங்களுடைய மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக நின்னார். அது மட்டும் இல்லாமல் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற இந்த சதியான ஒரு கொள்கையை கொண்டு வந்து தமிழ்நாடு தென் மாநிலங்கள் எதனுடைய துணையும் இல்லாமல் தாங்கள் நிரந்தரமாக இந்த இந்தியாவை ஆள வேண்டும் சொல்லி ஒரு திட்டத்தோடு இருக்கு இந்த பாஜக. அதை முன்கூட்டியே உணர்ந்து அதை முன்கூட்டியே அறிவித்து இந்த மக்களுக்கு அறிவித்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரு பேர் அதிர்வுக்கு உள்ளாக்கி இருக்கிறாரு தமிழ்நாட்டு முதலமைச்சர். இப்போ இதையெல்லாம் பார்த்து பொறுக்காமல் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து இது என்னன்னா, இது தமிழ்நாட்டின் பிரச்சனை, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமா இல்லாம இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களுக்குள்ளும் ஒரு பெரிய மா அதிர்வலையை ஏற்படுத்திருச்சு. குறிப்பா இந்த மும்மொழி திட்டத்தை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே ஹிந்தியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் கூட, ஆமா இவங்க சொல்றது சரிதான், எங்களுடைய பூர்வீகமான மொழியை நாங்கள் இழந்ததே இந்த ஹிந்தியின் வருகைக்கு பின்புதான், நாங்கள் கடந்த ஒரு எண்பது ஆண்டுகளில் இந்த எங்களுடைய சொந்த மொழியை இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று மொழிகளை இறந்து போன அல்லது வழக்கொழிந்து போன, சமீபத்தில் வழக்கொழிந்து போன மொழிகளை சுட்டி காட்டியதன் விளைவு அவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டார்கள். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்தியா முழுவதும் மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு மனோநிலை கிளம்பி இருக்குது. குறிப்பா சமீபத்தில் கரண் தாப்பற்ற பேட்டி கொடுத்த தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து கடுமையான ஒரு எதிர்வினையை ஆற்றியிருந்தார். கரண் தாப்பர் ரொம்ப கேஷுவலா, உங்களுக்கு என்ன அப்படி அவசியம் இருக்குது, ஏன் இவ்வளவு கடினமாக எதிர்க்கிறீர்கள், சொல்றதை கேட்டுட்டு போக வேண்டியதானே, மூன்று மொழி படித்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது, உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது, மூன்று மொழியை படிக்கிறதுனால நாங்கள்லாம் முன்னேறிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த பாஜகவிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது? அது மட்டும் இல்லாம மூன்று மொழிங்கிற பேரில் ஆங்கிலம் மற்ற அவர்களுடைய சொந்த தாய்மொழி இது ரெண்டையுமே விலக்கிவிட்டு ஹிந்திங்கிற ஒரே மொழியை மட்டும்தான் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். யாரு? ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடிய மாணவர்கள், பீகார், மத்திய பிரதேஷ் இந்த பகுதியில் உள்ள மாணவர்கள். ஆனா நாங்க அப்படி இல்லை, உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம், எங்களோடு நாங்கள் உறவாடுவதற்கு உரையாடுவதற்கு தமிழ் அப்படின்னு ரெண்டு மொழியோடு சிறப்பாக இருக்கிறோம், ப்ரொக்ரெசிவா இருக்கிறோம். எங்கள்கிட்ட படித்தவங்க உலக அளவில் மிகப்பெரிய இடத்தில் சென்றிருக்கிறார்கள். உங்களுடைய ஒரு மொழி கொள்கையில், அதாவது ஹிந்தி மட்டுமே என்கிற கொள்கையில் ஏதாவது முன்னேற்றம் உண்டா, ஏதாவது ப்ரொக்ரெசிவா உங்ககிட்ட டேட்டா உண்டா அப்படின்னு கேட்ட கேள்வி அங்கே இருக்கக்கூடிய கற்றறிந்த மக்களுக்கு சரியானது தானே அப்படிங்கிற எண்ண உணர்வை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் நீங்கள் இன்னையும் பார்த்தீங்கன்னா மும்மொழி சார்ந்த எந்த ஒரு டிபேட்லையும் நேஷனலாக நடக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்களில் நடக்கக்கூடிய இந்த டிபேட்டுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த உரையாடல்களிலெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக கல்கத்தாவிலிருந்து நான் பேசுகிறேன், தமிழர்கள் எடுத்த முடிவு சரிதான், நான் சிஎம் ஸ்டாலினுக்கு ஆதரவாக நிற்கிறேன் இப்படிங்கிற குரல்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதையெல்லாம் பார்த்து அச்சத்தில் அதிர்ந்து போயிருக்கிறது பாஜக கூடாரம். இதனால என்ன பண்ணியாவது இந்த திமுகவின் நகர்வுகளை தடுத்தாகணும். ஒன்று மும்மொழி கொள்கை, இன்னொன்று டீலிமிட்டேஷன்கிற இந்த விஷயத்தை முன்கூட்டியே அறிந்து அதை கூட்டமாக கூட்டி தென்னிந்தியாவை அழைக்கிறார், ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் இணைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் வரை போய் ஆம் ஆத்மி கட்சியை தேர்ந்த முதல்வரையும் அழைக்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே கூடுதலாக இவர்களுக்கு ஆத்திரம் தாங்கவில்லை. இந்த விஷயத்தை எப்படியாவது திசை திருப்பணும், நேஷனல் மீடியாவிலிருந்து இந்த விஷயத்தை நகர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஊழல் நடந்து விட்டது, டாஸ்மாக்கில் கோடிக்கணக்கில் ஊழல் நடந்து விட்டது அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இங்கே இடி மூலமாக சொல்ல வைத்து அதை ஒரு நேஷனல் நியூஸ் ஆக்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறார் அமித்ஷா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழலை மறைப்பதற்காகத்தான் இவர்கள் மொழி விஷயத்தை முன்னிழுக்கிறார்கள். நாங்க உண்மையிலேயே பாஜக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னா நாங்க தமிழுக்காக பல்கலைக்கழகங்கள் திறப்போம், மருத்துவ படிப்பை தமிழ்ல மாத்துவோம், இப்படி உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்கிறாரு. நீங்க எந்த லட்சணத்துல தமிழை வளர்த்தீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு கண் முன்னால தெரியும். நாங்க இங்க தமிழின் அடையாளமாக திருவள்ளுவரை நினைத்து நீங்க தூக்கி வச்சிருந்த விவேகானந்தர் பாறைக்கு பக்கத்துல சங்கிகளின் அடையாளமாக இருந்த விவேகானந்த பாறைக்கு பதிலா திருவள்ளுவரை நிறுத்தி அவருக்கு சிலை எழுப்பி மரியாதை கொடுத்தவர்கள். அதே மாதிரி வள்ளுவர் கோட்டம் உருவாக்கப்பட்டது. தமிழுக்காக, தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி தரப்பட்டது. இப்போதும் பட்ஜெட்ல தமிழுக்கு அதிகமான நிதியை ஒதுக்கி ஆய்வு மட்டுமல்ல, தமிழ் ஆய்வு மட்டுமல்ல, அகழ்வாய்வுகளுக்கும் சிறந்த முக்கியத்துவத்தை கொடுத்து தமிழை தூக்கி நிறுத்துகிறது. தமிழ் கலாச்சாரத்தை இந்த அரசு தூக்கி நிறுத்துது. ஆனா பாஜக அரசு என்ன பண்ணிருக்கு? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் அவர்கள் சமஸ்கிருதத்துக்காக சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களுக்கு செலவழித்த தொகை ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய். அதே காலகட்டத்தில் தமிழுக்கு வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மட்டும்தான் செலவழிச்சிருக்காங்க. இதுதான் இவர்கள் தமிழுக்கு செய்கிற நன்மை. நமக்கு பட்டவர்த்தனமா தெரியும், வெறுமனே ஹிந்திங்கிற மொழியை மட்டுமல்ல, அரசு துறைகளில் இன்னைக்கு பொதுத்துறை வங்கிகளில் பார்த்தீங்கன்னா தலைமை பதவியிலிருந்து கீழே இருக்கக்கூடிய கிளர்க்கு வரையிலும் ஹிந்திக்காரங்களை கொண்டாந்து நிரப்பியிருக்காங்க. அதே மாதிரி ரயில்வே துறையில எங்க திரும்பினாலும் ஹிந்திக்காரங்க. அதனால மொழி புரியாமல் பல்வேறு விபத்துக்கள் நேருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. சிறு அளவுக்கு விபத்தும் ஏற்பட்டுச்சு. இந்த அறிவிப்புகள் சரியா புரியாம ரயிலை இயக்கியதன் மூலமாக விபத்துக்களை சந்திக்க வேண்டிய நேர்ந்தது. இப்போதும் ஒரு கவுண்டர்ல போய் நம்மளால டிக்கெட் எடுப்பதற்கு, அவர்களிடம் கன்வே பண்றதுக்கு, நம்மளுடைய விஷயத்தை தெரிவிப்பதற்கு கூட முடியாத அளவிற்கு ஹிந்திக்காரர்களின் ஆக்கிரமிப்பு பொதுத்துறையில் இருக்கிறது, குறிப்பாக ரயில்வே துறையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்வித்துறைக்கு என்ன பேர்? முன்னாலெல்லாம் கல்வித்துறைன்னு தான் பேர். இப்போ சமர் சிக்ஷா அபியான். அது அப்படியே ஹிந்தியிலேயே, அதாவது சமஸ்கிருதத்தில் எல்லா பெயர்களையும் அப்படியே சிக்ஷா அது இதுன்னு சொல்லி சமஸ்கிருத பெயர்களை வைக்கிறார்கள். முரசொலியில் முதல்வர் ஸ்டாலின் எழுதின கடிதத்தில் சொல்றாரு, அவர்களின் நோக்கம் ஹிந்தியை திணிப்பது மட்டுமல்ல, பின்னாடியே சமஸ்கிருதத்தை திணிப்பதுதான். அதனாலதான் சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக நிதி ஒதுக்குகிறார்கள். இப்படி விளக்கமாக சொன்னதன் விளைவு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருக்கும் புரிந்திருக்கிறது, தெரிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த தகவலை நாம் ஒன்றியத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் அத்தனை மாநில மக்களுக்கும் நாம கொண்டு சேர்த்திருக்கிறோம். இப்போ இதெல்லாம் பொறுக்காம தான் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே ஊழலை மறைப்பதற்காக, ஊழலை மறைக்கிறதுக்காக இல்லைங்க, உங்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றியதற்காகத்தான் நீங்கள் ஊழல் என்ற பொய் குற்றச்சாட்டை வைத்து இந்த உண்மையை மறைப்பதற்கு நீங்க எங்களை ஒடுக்குகிறீர்கள், ஒன்றியத்திலிருந்து கொண்டு மொழியை திணிக்கிறீர்கள், மும்மொழி கொள்கையை எங்களில் எங்களிடம் வன்மையாக கொண்டு வந்து திணிக்கிறீர்கள், பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை திணிக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய கல்விக் கொள்கைங்கிறது எப்படி இருக்குது? அது சாதாரணமாக மூன்றாம் கிளாஸ் படித்த பிள்ளைகளுக்கு பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாம் கிளாஸுக்கு பப்ளிக், எட்டாம் கிளாஸுக்கு பப்ளிக், இப்படி வடித்து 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 நம்ம வடிகட்டி வடிகட்டி நம்மளுடைய குழந்தைகளை எல்லாம் பள்ளி கல்வி பக்கமே வரவிடாமல் தடுப்பதற்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்காங்க. அப்போ இவ்வளவு சதித்திட்டத்தை தீட்டிக் கொண்டு இந்த திட்டங்களை மறைப்பதற்காகத்தான் இடி மூலமா இப்படி ஒரு ரைடை விட்டு இந்த அரசை நீங்கள் அச்சுறுத்துகிறீர்கள். நீங்க ரிவர்ஸ்ல பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாம தமிழ் இசை சொல்றாங்க, என்ன இந்தி இசைன்னு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
என்ன என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும். நீங்க என்ன தமிழை வளர்த்திருக்கீங்க? நான் கேக்குறேன், கனிமொழி அக்காவை கேக்குறேன். அவங்க சர்ச் பார்க்ல படிச்சாங்க. நான் அஞ்சாவது வரைக்கும் தமிழ்ல படிச்சேங்க, தமிழ் மீடியத்துல படிச்சேன். அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனால தம் நாங்களும் தமிழர்கள் தான், நாங்களும் கட்சியில உறுப்பினரா இருக்கிறோம், கட்சியில தலைவர்களா இருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் தமிழ் உரிமைன்னு என்ன பேசுறதை விடுங்க.
முதல்ல ஹிந்திக்கு வக்காலாத்து வாங்குவதை நீங்கள் நிறுத்துங்கள், தமிழ் மக்களுக்கு நீங்கள் நில்லுங்கள். தமிழுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? நான் அதான் கேட்குறேன். திருவள்ளுவரை செஞ்சு இங்கிருந்து கொண்டு போய் அங்கே நாங்கள் கங்கை கரையில் வைக்க போகிறோம்னு சொல்லி ஒரு ஓரமாக சாக்கடை பக்கத்தில் தூக்கி போட்டதான் மிச்சம். அப்போ நாங்கள் மதிக்கக்கூடிய திருவள்ளுவரை உங்களுடைய பொன்னார்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து தான் அதை இழுத்துட்டு போனாங்க, சரிங்களா? தருண் விஜய் அப்படிங்கிறவர் தான் ஒருத்தர் தூக்கிட்டு போனார். அங்கே அங்கே போய் வைக்கிறதுக்கு கூட இடம் கொடுக்கவில்லை இந்த தமிழ் புலவருக்கு. நாங்கள் வடநாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் தலைவராக ஏற்றுக்கொண்டு இங்கே சிலை வைத்திருக்கிறோம். ஆனால் தமிழரான ஒருவருக்கு சிலை வைக்கிறதுக்கு இடம் கொடுக்காமல் அவர் தூக்கி குப்பையில போட்டதுதான் நீங்க இருக்கிற பாஜக செய்த மரியாதை. அப்போ உங்களை இதையெல்லாம் மறைத்து விட்டு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஏன் கொடுக்கவில்லை, அதை கொடுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த தமிழ் இசைக்கு வாயில நாக்கு இல்லை, வாயில வார்த்தை இல்லை. ஆனா இந்தி இசைன்னு என்ன சொல்லாதீங்கன்னு சொல்லி பொங்க மட்டும் தெரியும். இப்படி பாஜக செய்கிற அயோக்கியத்தனங்களை எல்லாம் மறைத்து கொண்டு தாமரை மலர்ந்தே தீரும்னு கூக்குரல் இட முடியும்னா உங்களை ஹிந்தி இசைன்னு சொல்லாம ஜப்பானிய இசை அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ரெண்டு பாஜக பேர்வழிகளும் பேசியிருப்பதென்பது பட்டவர்த்தனமான அப்பட்டமான பொய், மக்களை ஒடுக்குகிற ஒரு செயல். இவர்கள் ஈடியை கொண்டு ஏவி எந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பரப்புவதன் மூலமாக தமிழ் மக்களின் உணர்வுகளை நசுக்கி விடலாம் அப்படின்னு கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த உணர்வுகள் இன்னைக்கு இந்தியா முழுவதும் எழுச்சியாக எழுந்து நிற்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை.